Gandhirajan MLA தலைமையில் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அழகாபுரி அணையிலிருந்து நீர் திறப்பது சம்பந்தமாக விவசாயிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் காந்திராஜன் MLA தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் நீர்ப்பாசன வசதி பெறும் விவசாயிகளும் பலர் கலந்து கொண்டனர். அழகாபுரி அணையிலிருந்து இடதுபுற வாய்க்கால் திறந்தால் பெரிய மஞ்சுவேலி வரை திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் பயனடைகின்றனர். வலதுபுற வாய்க்கால் வழியாக செல்லும் நீர் கரூர் அருகே உள்ள வெள்ளியணை வரை நீர்ப்பாசன வசதி பெறும் பகுதியாக உள்ளது. இவ்வாறு அணையிலிருந்து நீர் திறப்பதினால் வேடசந்தூரை சுற்றி சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு கிணறுகளில் நீர்மட்டம் குறைந்து குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
போட்டு நம்ம ப்ளூ கலர் தான் தண்ணி வருது பைப்பில். அதுல இருந்து அந்த கிளைகள்லாம், அந்த சிவப்பு கிளைகள்லாம் பூரா அந்தந்த குளங்களுக்கு போகிற தண்ணி. இது எதுக்கு காமிக்கிறேன்னு சொன்னா, ஏதோ சும்மா சில பேர் சொல்லுவாங்க, அதை ஒன்றும் இல்லைங்க, சும்மா அவங்க வந்து கதை விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அரசியல் அதில் நான் கலக்க விரும்பவே இல்லை. நான் அரசியல் ரீதியாக சொல்லுவேன். என்னுடைய முயற்சியில நான் சிறிது கூட சோடை போகாமல் உங்களுக்காக, ஓட்டு போட்ட மக்களுக்காக அதுக்கு முயற்சி செய்து ஒத்துழைப்பு கொடுத்த விவசாய சங்கங்களுடைய தலைவர்கள், செயலாளர்கள்.
சர்க்கார் வந்து வறட்சி நிவாரணம் கொடுக்க முடியாது. வெள்ள நிவாரணமே செத்துக்கிட்டு இருந்தா கொடுக்க முடியல. வறட்சி நிவாரணம் எப்படி கொடுக்க போறீங்க? தண்ணியே இருக்காது, எந்த பஞ்சாயத்துலையும் தண்ணி இருக்காது. ஆகவே இதை கருத்தில் கொண்டு திறந்து விடுகிற தண்ணி என்பது குறைந்தபட்சம் 22 அடிக்கு கீழே வராம பார்த்துக்கணும் என்று சொல்லி அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் ஊராட்சிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.